என்ன பண்ணுறீங்க பாருங்க. பெரியவன் வந்து பக்கத்தில் வந்து பார்க்குறான், சின்னவன் எட்டி பார்க்குறான். ரெண்டு பேர் ஜோடியாக நிற்கிறாங்க பாருங்க. இவன் தான் பெரியவ கருப்பி, அவன் வந்து ம் அவன் வந்து சின்னவன். இந்தா பெரியவன் பாருங்க. சரி சரி பாசம் போதுண்ணா போட போய் மேய்ஞ்சிட்டு வாங்கடா, இந்நேரத்துக்கு என்ன வந்துட்டீங்க, மணி அஞ்சு தான் ஆகுது, போ நல்லா மேய்ஞ்சிட்டு வா போடா. குடல் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. வத்தல் வாங்கிட்டு வந்து நேற்று வந்து ஜெயம்மா வீட்டுக்கு போயிருந்தோம், கோவை மீராம்மா வீட்டுக்கு போயிருந்தோமா. பக்கத்தில் ஜெயம்மா வீட்டில் குடல் வாங்கிட்டு வந்தோம். அந்த குடல் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நான் நீ சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு பாருங்க. சின்னவனும் மிரட்டிட்டான், இவன் பெரியவன். சின்னவன் இங்கே வா, ஏ சின்னவனே வாடா சின்னவா, ஏ பெரியவனே, ஏ சின்னவனே வாடா. சின்னவன் பாருங்க பார்த்துட்டு இருக்கிறான், பெரியவங்க நிற்கிறான். தண்ணியெல்லாம் பாருங்க எப்படி கொட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் கேட்க மாட்டேன். ரெண்டு பேருக்கு கொழுப்பாயிருச்சு. தண்ணியை நீ கொடுக்கக்கூடாது. தண்ணி காய் இங்கே பாருங்க, அங்கே போட்டு வச்சிருக்க காய் திங்க மாட்டேங்கிறாங்க, அங்கே கிடக்கிறது திங்க மாட்டேங்கிறானுங்க. அப்படியே போட்டு போட்டு வச்சிடுறது. யாரெல்லாம் சுத்தம் பண்ணுறது? ஏன்டா பெரியவனே நீ சொல்ல மாட்டியா உனக்கு? சின்னவன் அதுக்கு மேலே இருக்கிறேன். பார்க்குறீங்களா? நம்ம கே பேசுகிறதெல்லாம் கேட்டு கேட்டு காதாட்டிகிட்டு இருக்கிறோம், தெரியுதுங்களா? இப்படி ஆட்டுவா, இப்படி ஆட்டுவா, இப்படி ஆட்டுவா. பெரியவ டப்பாவை பார்க்குறேன், தண்ணி இல்லை காலியாக இருக்குதுன்ட்டு. ஏன்டா பெரியவனே? சின்ன பாரு, பெரியவன் பாரு, இங்கே வந்துட்டு நம்ம சட்டையை பிடுங்குறான். சரி சரிடா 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 சரி சரி சரி. அங்கே பாருங்க, சின்ன பின்னாடி இருந்து பார்க்குறேன். அவன் பாருங்க நாக்கு நீட்டி நீட்டிட்டு இருக்கிறான். சரிடா சரி சரி போ. பாருங்க நான் வெட்டி பார்க்குறேன்.
கயிறு அவுத்துட்டு இல்லை கயிறு
கட்டிட்டுடா, கட்டிட்டானே. மணி எவ்வளோ ஆகுதுமா?
மூணு ஐம்பத்தி ஏழு.
சரிந்தா புடி, நான் போய் அவனை விரட்டி விட்டு வரேன். சுத்த நேரம் போய் மேய்ஞ்சிட்டு வரேன்.
ஆனால் இதுகிட்ட கட்
புடிப்பா புடி, யானை பாரு. நடுறா நட போய் மேல நடத்து நட
குச்சி இல்லாமல் போகிறேன் ஈரோடு திருபாத்திர.
நடுறா மேல போ போ மேல நட நட போய் மேல
வீடியோ அமுச்சு பிடிச்சாதான் போடு.
மேய்ஞ்சிட்டு நடுறா நட. மேய்ஞ்சிட்டு வரல. மணி மூணு தான் ஆகுதா? முன்னாடி நட போய் சாப்பிட்டு வரல சுத்தினா நட.
சின்னவனுக்கு பெரியவனுக்கு பாருங்க சட்டுன்னு வந்துட்டாங்க. போனோன்னா போய் மேய்க்கிட்டு போயிட்டானுங்க. பாருங்க சின்னவன் பெரியவன் போய் மேயருக்கு பார்த்துட்டு நின்றுட்டுருக்குறானுங்க. போகிறாங்க பாருங்க லைனாக போய் மேய்ஞ்சிட்டு ரெண்டு பேரும் ஆறு மணிக்கு வந்துடுவாங்கன்னு திரும்பி போவாங்க ரெண்டு பேரும். அவங்க பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு உடனே ஆறு மணிக்கு வந்து தண்ணி குடிக்க வருவானுங்க. மணி மூணு தான் ஆகுது. போய் மேய்ஞ்சிட்டு வாங்க அண்ணா. அப்புறம் சரியா தண்ணி ஊற்றி வைக்கிறேன் அண்ணன் வந்து குடிச்சுக்கோடா. சின்னவனே பெரியவனே ரெண்டு பேரும் வந்துருங்க. நல்லா வயிறு நம்ப மேய்ஞ்சிட்டு வாங்க. சரியாடா. சின்னவனே பெரியவனே ரெண்டு பேரும் மேய்ஞ்சிட்டு வாங்க. சரியா? சரி வாலாட்டிட்டானுங்க சரின்ட்டு. சரி மேய்ஞ்சிட்டு வரட்டு வாங்க. நம்ம போய் நம்ம போல் பார்க்கலாம். மறக்காமல் அந்த பெல் பட்டன் அமுத்திருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே.